இந்த காணொளியில மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக எங்களினுடைய இனம் தமிழினம் வந்து நிலைத்திருக்க வேண்டும், எங்களுக்கான நில உரிமைகள் என்பது வந்து இந்த நாட்டிலே இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வு உங்களுக்குள்ளே இருக்குமாக இருந்தால், உள்நாட்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ வெளிநாட்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ யாராக இருந்தாலும் தயவு செய்து இதனை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி ஒரு அவசரமான மிக முக்கியமான ஒரு விடயம், குறிப்பாக 5000 ஏக்கர்களுக்கு மேற்பட்ட காணிகள் வடமாகாணத்துக்குள்ளேயே அரசுடைமையாக்கப்பட இருக்கின்றன. அதற்கான கால அவகாசம் கூட வெளியிடப்பட்டிருக்கின்றது. மிக குறுகிய காலங்கள் தான் இருக்கின்றன. அதனால் தான் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றேன். மிக குறுகிய காலங்கள் இருக்கின்றன. அதன் அடிப்படையில இந்த காணொலியில இந்த 5000த்துக்கு மேற்பட்ட இந்த ஏக்கர் காணிகளும் வந்து எந்தெந்த பகுதிகளில் இருக்கின்றன, எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த இலக்கங்களின் கீழ் எந்தெந்த காணிகள் வந்து எத்தனை ஏக்கர்கள் வந்து மொத்தமாக அரசுடைமையாக்கப்பட இருக்கின்றன, இதற்கான கால அவகாசம் எப்பொழுது அது முடிவடைகின்றது என்கின்ற அனைத்து விவரங்களையும் நான் இந்த காணொலியில இணைத்திருக்கின்றேன். ஆகவே முழுவதுமாக பார்த்து ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பாக நாங்கள் விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், உங்களுக்கு தெரியும், நாளைய தினம் மே மாதம் 18ஆம் தேதி உள்நாட்டிலே இன அழிப்பு போர் ஒன்று நடைபெற்று இன்றைக்கு 16 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்கள்ல மீண்டுமாக எங்களினுடைய நில உரிமைகளையும் நாங்கள் இழந்துவிட்டு எங்களுக்கு ஒரு உங்களுக்கு என்று சொல்லி ஒரு இடம் இல்லாமல் நாங்கள் நிற்கதியாக நிற்க வேண்டுமா என்கின்ற கேள்விகளை உண்டு பண்ணக்கூடியதாகத்தான் தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு விடயம் இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசர், அதாவது நிர்ணய உதவி உத்தியோகத்தரான சுவிந்த எஸ் சிங்கப்புலி அவர்களினுடைய கையெழுத்திடப்பட்டதாக ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்ட திகதியும் தற்பொழுதுதான் இதனை பற்றி இது வந்து பலருக்கும் தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி இதை பற்றி பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அரசியல்வாதிகளும் சரி இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியல்வாதிகளிலுமே நிறைய பேர் இதை பற்றி எதுவுமே பேசவில்லையே. வேறு சம்பந்தமாக எதுவெல்லாம் தமிழ் மக்களுக்கு என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எது உண்மைக்குமே தேவையோ அதை பற்றி கதைக்காமல் இருந்து விடுகின்றார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் இந்த ஒரு விடயத்தில் எழுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது என்ன விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காணி உரித்து நிர்ணய திணைக்களத்தினால அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவித்தலாக இருக்கின்றது. குறிப்பாக காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழாகத்தான் இதனை வந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். 2025ஆம் ஆண்டு 3ஆம் மாதம், அதாவது மார்ச் மாதம் 28ஆம் தேதி திகதியிடப்பட்டதாக ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னது போல அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசரான சுவிந்த எஸ் சிங்கப்புலி அவர்களினுடைய கைச்சாத்திடப்பட்டதாகத்தான் அந்த வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வர்த்தமானியில அப்படி என்ன விடயம்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது என்கின்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். வடமாகாணம் உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தமிழர்கள் வந்து அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள்ல தற்பொழுது வந்து வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்கள்ல முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்கள்ல மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகள் தற்பொழுது அரசுடைமையாக்கப்பட இருக்கிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில எங்கெங்கு எந்தெந்த காணிகள் அப்படின்னு பார்ப்போமானால், முல்லைத்தீவுல இதனை வந்து நிர்ணய அறிவித்தல் இலக்கம் என்று சொல்லி குறிப்பிட்டு அந்த இலக்கங்களின் கீழாக எத்தனை எத்தனை ஏக்கர் காணிகள் என்று சொல்லி பிரித்து தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோமானால் யாழ்ப்பாணத்துல நிர்ணய அறிவித்தல் இலக்கம் 5617 கீழ் 1633 ஏக்கர் காணிகளும், அதே மாதிரியாக 5618 கீழ் 2036 ஏக்கர் காணிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்துக்குள்ளே அரசுடைமையாக்கப்பட இருக்கின்றது. அதே சமயம் கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் நிர்ணய அறிவித்தல் இலக்கம் 5619 கீழ் 515 ஏக்கர் காணிகள் அரசுடைமையாக்கப்பட இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் நிர்ணய அறிவித்தல் இலக்கம் 5620 கீழ் 354 ஏக்கர்களும், 5621 கீழ் 414 ஏக்கர்களும், 5622 கீழ் 934 ஏக்கர் காணிகளும் வந்து அரசுடைமையாக்கப்பட இருக்கின்றன. இறுதியாக மன்னாரை பொறுத்த வரைக்கும் நிர்ணய அறிவித்தல் இலக்கம் 5623 கீழ் 54 ஏக்கர் காணிகள் வந்து அரசுடைமையாக்கப்பட இருக்கின்றன. இது மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளாக இருக்கின்றது. இதிலே இந்த காணிகளை வந்து ஒவ்வொரு இலக்கமிட்டதாக அனைத்து எந்தெந்த காணிகள் எந்தெந்த முகவரியில் இருக்கின்றன என்று சொல்லி அனைத்து விவரங்களையுமே அவர்கள் அந்த வர்த்தமானியிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனை வந்து நான் அவ்வளவத்தையும் என்னென்ன காணிகள் என்று சொல்லி சொல்ல முடியாது. காரணம் அவ்வளவு பெரிய ஒரு பட்டியலை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த ஆவணங்களை நான் இதிலே உங்களுக்கு இணைத்துக் கொள்கின்றேன். ஆங்கிலத்திலேயும் சரி தமிழ்லையும் சரி இருக்கின்றது. அவற்றை நான் உங்களுக்கு இதில் இணைத்துக் கொள்கின்றேன். இதிலே உங்களினுடைய காணிகள், நீங்கள் உள்ளூர்ல இருக்கின்றீர்களோ வெளிநாட்டில் இருக்கின்றீர்களோ யாராக இருந்தாலும் உங்களுடைய காணிகள் இதில் இருக்குமாக இருந்தால் தயவு செய்து அது சார்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். காரணம், இவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கால அவகாசம் தான் இங்கே முக்கியமாக இருக்கின்றது. இந்த அறிவித்தலை அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்குமாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவித்தல்ல ஆரம்பத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, இங்கு கீழே காணப்படும் அட்டவணையில் விவரிக்கப்பட்டுள்ள காணிகளின், அதாவது அவர்கள் பட்டியலாக அந்த காணி விவரங்கள் எல்லாமே தந்திருக்கிறார்கள். அதற்கு மேலாகத்தான் இந்த ஒரு அறிவித்தலை தந்திருக்கிறார்கள். காணிகளின் ஏதாவது ஒரு பகுதிக்கு ஏதேனும் உரிமை கோரல் அல்லது ஏதேனும் பங்கு அல்லது நல உரித்து எவருக்காவது உண்டெனில் அதனை 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்கு கீழே ஒப்பமிடப்பட்டுள்ள எனக்கு, அதாவது இந்த Suvinda S Singapuli assistant settlement officer அவர்களுக்கு வந்து நீங்கள் அந்த உங்களுடைய ஆவணங்களை அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி அனுப்பாவிடின் மேற்குறித்த கட்டளை சட்டத்தின் 5ஆம் பிரிவின் கீழ் அவ்வாறான காணிகள் அரசுக்குரிய காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் அரசு காணிகளாக கருத்தில் கொள்ளப்பட்டு அவை பற்றி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இச்சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் இத்தால் அறிய தரப்படுகின்றது அப்படின்னு சொல்லி அந்த அறிவித்தலை தந்திருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த மேற்கூறிய அறிவித்தலின் பிரகாரம் உரிமை கோரும் பத்திரங்களை இட்டு அனுப்பும் உரையின் இடது பக்கம், அதாவது நீங்கள் உங்கள் அந்த காணி வந்து எனக்கு தான் உரிமையுடையது, அது என்னுடைய காணி என்று சொல்லி நீங்கள் உரிமை கோரக்கூடிய அந்த பத்திரங்களை நீங்கள் அவருக்கு அனுப்பி வைக்கின்ற பொழுது, இந்த சுவிந்த எஸ் சிங்கப்புலி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்ற பொழுது எவ்வாறு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்றதையும் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது அந்த அனுப்பக்கூடிய உரையினுடைய இடது பக்க மேல் மூலையில நிர்ணய அறிவித்தலின் கீழ் உரிமை கோரல் எனும் சொற்களை வந்து தெளிவாக விளங்கக்கூடியதாக குறிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே சமயம் குறிப்பு என்று சொல்லி போட்டு, நோட் அப்படின்னு சொல்லி போட்டு ஆனா ஆவனா ஈனா என்று சொல்லி மூன்று விடயங்களை அவர்கள் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலே முதலாவதாக சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்றது வந்து இக்காணிகள் பற்றிய ஏனைய மேலதிக தகவல்களை காணீர் நிர்ணய உத்தியோகத்தரிடமிருந்தும் அவற்றின் படங்களை நில அளவையாளர் நாயகத்திடமிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவதாக இக்காணிகள் எவற்றிலேனும் உள்ள வலியுறுத்து அல்லது அது போன்ற எந்த உரித்தும் இக்காணிகள் எவற்றிலேனும் உள்ள வலியுறுத்து அல்லது அது போன்ற எந்த உரித்தும் அக்காணிகளுக்கு உள்ள பயனுரித்து கோரிக்கையாகும் என்று சொல்லி இரண்டாவது விடயமாகவும், மூன்றாவது விடயமாக இந்த அட்டவணையில் வெளிப்படையாக குறிப்பிடப்படாத காணி துண்டுகள் பற்றி இவ்வறிவித்தலின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படாது. அக்காணிகள் விவரிக்கப்பட்ட எல்லைக்குள் அமைந்திருந்தாலும் சரியே. ஆகவே அந்த காணி துண்டுகள் பற்றிய உரிமை கோர தேவையில்லை. அதாவது அவர்கள் அந்த பட்டியலிலே எந்தெந்த காணிகள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்களோ அந்த காணிகள் மட்டும்தான் தற்பொழுது நீங்கள் உரிமை கோராவிட்டால் அது அரசுடைமை ஆக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே இல்லாத காணிகள், ஒருவேளை அதற்கு அருகில் இருக்கக்கூடிய காணிகள் உங்களுடையதாக இருந்தாலும் அந்த வர்த்தமானி பட்டியலிலே உங்களுடைய அந்த காணி இல்லாவிட்டால் அது வந்து அரசுடைமை ஆக்கப்படாது என்கின்ற ஒரு விடயத்தினை அதிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்துல தயவு செய்து இந்த ஒரு விடயத்தினை சாதாரண விடயமாக கடந்துவிட்டு செல்லாமல், இது ஆக மொத்தத்துல இந்த தமிழர்களினுடைய காணிகள் என்றது இந்த இலங்கையில எத்தனையோ காணிகள் பராமரிப்பற்றிருக்கின்றது. அதே சமயம் வடமாகாண பகுதிகளுக்குள்ளே இருந்து இந்த காணிகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் அரசுடைமையாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்றார்கள் என்றால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றது. நிறைய விடயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். காரணம், உள்நாட்டு போரின் நிமித்தமாக நிறைய மக்கள் புலம்பெயர்ந்து வேறு வேறு நாடுகளிலே தற்பொழுது வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அதே சமயம் பலர் தற்பொழுது உயிருடன் இல்லை. நிறைய காணிகள் வந்து கைவிடப்பட்ட நிலைமையிலே இருக்கின்றது. இன்னமுமே அது ஒரு காலம் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம், பின்னிய காலங்களில் நாங்கள் அவற்றை சென்று பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு தற்பொழுது இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற காலகட்டங்களில் நிறைய காணிகள் வந்து அரசுடைமையாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு நிறைய பேர் நாங்கள் உயிருடன் இல்லை. அந்த குறிப்பிட்ட அந்த காணிக்கு உரிமை கோரக்கூடியவர்கள் என்பது வந்து நிறைய பேர் இல்லை. அதன் காரணமாக அவர்கள் இந்த ஒரு விடயத்தினை வந்து வடமாகாணத்துக்குள்ளே எடுத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு எத்தனையோ காணிகள் தென்பகுதிகளிலேயுமே இருக்கின்றது ஆதரவற்று. ஆனால் அந்த காணிகளுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த ஒரு விடயத்தினை பற்றி தற்பொழுது சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு அதிரடியான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன அப்படின்னா, இவர்கள் திகதியிடப்பட்டது வந்து மார்ச் மாதம் 28ஆம் தேதி. அந்த 28ஆம் தேதியிலிருந்து 3 மாத காலங்கள் தான் இவர்கள் அவகாசம் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி பார்த்தால் ஜூன் மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் உரிமை கோர வேண்டும், இல்லை என்றால் அது அரசுடைமையாக்கப்படும் என்றதுதான் அதனுடைய முடிவாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற சமயத்துல தற்பொழுது சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னால், மே மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீள பெறாவிட்டால், இவ்வாறு அரசுடைமையாக்குவோம் என்கின்ற இந்த வர்த்தமானியை அவர்கள் மீள பெறாவிட்டால் மே மாதம் 29ஆம் தேதி உலகளாவிய ரீதியில பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் அப்படி என்று சொல்லி பகிரங்க அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இதை பற்றி தற்பொழுது இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் மக்களை எச்சரிக்கை செய்யாமல் இருக்கின்றார்கள் என்றது வந்து தெரியவில்லை. அல்லது பாராளுமன்றத்தில் இதனை வந்து பெரிய ஒரு பேசுபொருள் ஆக்கியதற்கான முடிவை சொல்லும்படியாக அரசாங்கத்தை எதற்காக இவர்களிடம் கேள்வி கேட்காமல் இருக்கின்றார்கள் என்றது தெரியவில்லை. இந்த கேள்விகள் எல்லாம் பொதுவெளியில் குறிப்பிட்ட இந்த விடயம் வந்ததன் பின்னராக மக்களால் வைக்கப்படக்கூடிய ஒரு கேள்விகளாக இருக்கின்றது. ஆகவே அந்த நேரத்துல இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்ற ஒரே ஒரு விடயம், இந்த காணொலியை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது வந்து எங்களினுடைய தமிழர்களினுடைய நில உரிமை, எங்களினுடைய அடிப்படை உரிமைகளுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து ஏனையவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.